ஹாய் மக்களே, வணக்கம். பாட்டி ஆயா வந்து எப்பயுமே அவங்க தனியாக தான் சமைச்சு சாப்பிடுவாங்க. அவங்க சமைச்சு சாப்பிட்டா தான் அவங்களுக்கு பிடிக்கும். நாங்கள் சமைச்சு கொடுத்தா பாட்டிக்கு பிடிக்காது. ஏன்னா அவங்க வைக்கிற குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். அவங்க சமைச்சு சாப்பாடை நானும் இதுவரையிலும் சாப்பிட்டுக்கிட்டு வரேன். ரொம்ப அருமையான டேஸ்ட்டு, ரொம்ப இது. அவங்க வந்து வேணுங்கிற பொருள் பூரா வாங்கி கொடுத்துருவேன். ஆயாவே சமைச்சு சாப்பிடுவாங்க. அந்த காலத்தில் செய்கிற மாதிரியே செய்வாங்க. அடுப்பில், விறகு அடுப்பில் செய்வாங்க. அப்புறம் உரல்கல்ல ஆட்டி செய்வாங்க. அது வந்து ரொம்ப பிடிக்கும். அந்த குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் வந்து நானே விரும்பி எங்கள் ஆயா கிட்ட நானே வாங்கி சாப்பிடுவேன். இப்போ இருக்கிறவங்களாம் வீட்டில் வந்து மிக்ஸி, கிரைண்டரு இது மாதிரி தான் இதை யூஸ் பண்ணி அரைக்கிறாங்க. ஆனால் பாட்டி வந்து பழைய கால முறையிலேயே செய்யும், எந்த ஒரு இதாக இருந்தாலும். அதனால் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் எப்பயுமே ஆயா கிட்ட டெய்லியுமே வாங்கி சாப்பிடுவேன். ஆயாவுக்கு வேணுங்கிற பொருள் வாங்கிட்டு வந்து கொடுத்து நானே செஞ்சு தர சொல்லி சாப்பிடுவேன். ஓகே.